வீட்ல இருந்து கிளம்புனதுல இருந்து கார்த்தி ஒரு வார்த்தை கூட பேசல. அவன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு ஒண்ணுமே புரியல. வசு, உங்ககிட்ட அவன் ஏதாவது சொன்னானா?
இல்ல ஆண்டி, எதுவும் சொல்லல.
கண்டிப்பா அவருக்குள்ள நிறைய குழப்பம் இருக்கும். அவர் முகமே சரியில்லை. தமிழ் வேற எதையும் சொல்லவே மாட்டேங்கிறாரு. என்ன முடிவு எடுத்திருக்காருன்னு தெரியல.
மாமா என்ன முடிவெடுத்தாலும் அது கண்டிப்பா சரியாதான் இருக்கும் சரஸ். அவர் எதையுமே தப்பா செய்ய மாட்டாரு.
எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குமா. ஆனா கொஞ்ச நாளா கார்த்தி அவன் கொஞ்சம் கடுமையா தான் பேசிட்டு இருக்கான். கார்த்தியும் சில தப்பு பண்ணிருக்கான். அத மனசுல வச்சுக்கிட்டு தமிழ் என்ன முடிவு எடுத்திருக்கான்னு ஒண்ணும் தெரியல.
இப்பதான் வரீங்களா? உங்களுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சரி, இங்க என்ன நின்னுட்டு இருக்க? போய் வேலையெல்லாம் பாரு போ. என்னடா பாக்குற? போடா.
ஆ சரிண்ணா.
அப்பா எங்க?
அவர் வரலடா.
ஏன் எதுக்கு வரல?
இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு எங்க எல்லாருக்குமே கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கு. ஒருவேளை உன் முடிவுல நீ கார்த்திக் எதுவும் பொறுப்பு கொடுக்காம விட்டுட்டா உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு அப்பா ரொம்ப பயந்துட்டாரு. அதனாலதான் மனசு சரியில்லைன்னு கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
என்னம்மா இது? முக்கியமான முடிவு எடுக்க வேண்டிய நேரத்துல அவர் இல்லாம இருந்தா எப்படி?
பரவாயில்ல விடு. நீ என்ன முடிவு பண்ணிருக்க?
அதெல்லாம் எப்பயோ முடிவு பண்ணியாச்சுமா. ஆடிட்டர் கிட்ட சொல்லி டாக்குமெண்ட்ல எடுத்துட்டு வர சொல்லியாச்சு. நீங்க தான் பதினோரு மணிக்கு நல்ல டைம் சொன்னீங்கல்ல, டைம் போயிட்டு இருக்கு, வாங்க இப்போ எல்லார்கிட்ட அனௌன்ஸ் பண்ணிடலாம்.
ம். அண்ணே, அவர் உங்ககிட்ட ஏதாவது சொன்னாரா?
இல்லம்மா, நானும் எவ்வளோ கேட்டு பார்த்துட்டேன். என்னமோ ராணுவ ரகசியம் மாதிரி மனசுக்குள்ளே வச்சிருக்கான். சொல்ல மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான்.
இவர் எடுக்க போற முடிவுல எனக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. டென்ஷனாவே இருக்கு.
இதுக்கு மேல நாம எதுவும் செய்ய முடியாதுமா. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். போலாம் வாங்க.
சார், இதுதான் இந்த போஸ்டிங்க்கான டாக்குமெண்ட்ஸ் சார். சார், இதில் நீங்கள் யாரெல்லாம் ஜிஎம்மா மேனேஜராக நியமிக்கிறீங்களோ அவங்க எல்லார்ட்டையுமே இந்த டாக்குமெண்ட்டில் சைன் வாங்கணும் சார். எல்லாம் கரெக்டாக டைப் பண்ணியிருக்கு, நீங்கள் அனௌன்ஸ் பண்ணலாம் சார்.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு இந்த கம்பெனி இந்த அளவுக்கு பெருசா வளர்ந்துருக்கு. உங்க எல்லாருக்கும் என்னால வேலை கொடுக்க முடிஞ்சதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் ஒர்க்கர்ஸ் ஆகிய நீங்க தான். உங்க எல்லாருக்கும் என் முதல் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கப்புறமாவும் நம்ம எல்லாருமே படிப்படியா மேலே ஏறி போயிட்டு தான் இருக்க போறோம். அதுக்கு உங்க ஆதரவு இருந்தா அது கண்டிப்பா நடக்கும்.
இது நாள் வரைக்கும் நம்ம கம்பெனியில சரியான ஒர்க் ஸ்ட்ரக்சர் இல்லாம தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா நம்ம பெரிய லெவல்ல முன்னேறணும்னா எல்லாமே முறைப்படி தான் நடக்கணும். அதுக்காக இந்த கம்பெனியில நான் சில பேருக்கு முக்கியமான பொறுப்புகள்லாம் தரலான் இருக்கேன். நல்லா யோசிச்ச பிறகு நான் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அது யார் யாருங்கிறத இப்போ நான் சொல்ல போறேன். சார் சொல்லிடலாம்ல?
ஆ சொல்லிடலாம் சார்.
முதல்ல இந்த கம்பெனிக்கு யார் மேனேஜர் ஆக போறாங்கன்றத நான் இப்ப சொல்றேன்.
ஒருவேளை கார்த்தியை கூட மேனேஜர் ஆக்கலான்னு முடிவு பண்ணிருக்காரோ?
ஆனா இது கார்த்திக்கு சரியா இருக்குமா?
ஏதோ ஒரு பொறுப்பு கொடுத்தாலும் அது நல்லது தானே.
இந்த கம்பெனியோட வளர்ச்சிக்கு ஒருத்தருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு இருக்கு. நான் ஜீரோல ஆரம்பிச்சதுல இருந்து நான் பட்ட பல கஷ்டங்களுக்கு என் கூடவே துணையா இருந்து இன்னைக்கு இந்த கம்பெனி இந்த லெவலுக்கு வளர்றதுக்கு முக்கியமான காரணமா இருந்தது என் நண்பன் நமச்சி. அவர் தான் இந்த கம்பெனியோட மேனேஜர் ஆக்கியிருக்கேன்.
ஏன்பா எனக்கு எதுக்கு இந்த பதவி எல்லாம்? எனக்கு இந்த வேலையை பத்தி என்ன தெரியும்?
அதெல்லாம் போக போக கத்துக்கலாம். வாங்க வாங்க மேனேஜர் சார்.
போங்க மேனேஜர் சார், போங்க.
ஏன்பா?
இந்தாங்க மேனேஜர் சார், இதுல கையெழுத்து போடுங்க. கண்ணெல்லாம் நல்லா தொடைங்க. நீங்க தான் இந்த கம்பெனியோட மேனேஜர். ஹாப்பியா?
வாங்க நமச்சி, வாங்க.
வாழ்த்துக்கள் மேனேஜர் சார்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் நமச்சி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு நமச்சி.
அடுத்தபடியா நம்ம கம்பெனியோட ஜிஎம் போஸ்டுக்கும் இன்னொரு முக்கியமான ஒருத்தவங்க தான் வரப்போறாங்க. என்னுடைய சந்தோஷத்தையும் துக்கத்தையும் தாங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள், என்னோட வாழ்க்கையிலையும் என்னோட உயிரிலையும் பாதியா இருக்கிற ஒரு ஆள், இந்த கம்பெனியுடைய பேரை தாம் பேர்ல தாங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள், என் அன்பு மனைவி சரஸ்வதி தான் இந்த கம்பெனியோட ஜிஎம். சரஸ்வதி வாமா.
தமிழ், எனக்கு எதுக்கு ஜிஎம் பதவிலாம்?
சரஸ்வதி, உன் திறமைக்கேற்ற வேலை எதுன்னு எனக்கு நல்லா தெரியும். உன்கிட்ட அதுக்கான முழு தகுதியும் இருக்கு. நான் சைன் பண்ணு.
தமிழ், கார்த்திக்கு
சைன் பண்ணுன்னு சொல்றேன்ல. ம்.
கார்த்திக்கு என்ன போஸ்ட் கொடுக்க போறான்னே தெரியலையேம்மா.
ஒருவேளை மாமா கார்த்திக்கு மேனேஜிங் டைரக்டர் போஸ்டர் கொடுக்கறாரோ என்னவோ.
இருக்குமா, அவன் டைரக்டரா இருந்தவன் தானே.
அப்புறம் இந்த கம்பெனியோட எம்டி போஸ்ட் அதில் நானே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். Thanks thanks thanks
என்னம்மா அது, கார்த்திக்கு எந்த பொறுப்பும் கொடுக்கலையேம்மா. கார்த்தி இதை எப்படி எடுத்துக்க போறானே தெரியலையே.
thank you sir.
வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள்.
Congrats sir.
ஆடிட்டர் சார், இதுதான் ஃபைனல். இதே சப்மிட் பண்ணிடுங்க.
Ah okay sir, okay.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கம்பெனியில் ப்ரொடக்ஷன் எப்படி பார்த்துக்கணுன்றது எனக்கு நல்லா தெரியும். ஆனால் மேனேஜ்மெண்ட்டுன்னு வர்றப்போ அதில் எனக்கு அறிவு கொஞ்சம் கம்மி தான். இது நாள் வரைக்கும் மேனேஜ்மெண்ட்டை திறம்பட பார்த்துக்கிட்டது என் தம்பி கார்த்தி தான். என்னை விட படிப்பும் திறமையும் கார்த்திக்கு ரொம்ப அதிகம். அதனால அவன் திறமைக்கு ஏற்ற மாதிரி இந்த கம்பெனியில் ஒரு பொறுப்பு கொடுக்கலான்னு இருக்கேன். இனிமே கார்த்திக் தான் இந்த கம்பெனியுடைய ஜேஎம்டி. கார்த்தியோட திறமையை வீணடிக்க கூடாது. அவனோட திறமைக்கு இந்த ஜாயிண்ட் மேனேஜிங் டைரக்டர் போஸ்ட் தான் சரியா இருக்கும். இது நாள் வரைக்கும் இந்த கம்பெனியில் எனக்கு என்னென்ன உரிமை இருக்கோ அதே உரிமை தான் கார்த்திக்கும் இருக்கு. எனக்கு என்ன மரியாதை கொடுத்தீங்களோ அதே மரியாதையை நீங்க கார்த்திக்கும் கொடுக்கணும். ஏய், என்னடா அதெல்லாம் அழுதுகிட்டு?
சாரிண்ணே, உங்களை நான் புரிஞ்சிக்காம போயிட்டேன். ரொம்ப சாரிண்ணே.
என்னம்மா இவன் இப்படி எழுதுகிட்டு இருக்கான்?
எங்களுக்கே சந்தோஷத்துல அழுகிய தாண்டா.
இதில் நம்ம வந்து ஐடி போட்டுட்டு இந்த மை பேஜுக்கு வந்துடணும். இங்கே வந்து டாஸ்க்கு இது வேலெட்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து இன்றைக்கி இன்னும் நான் ஒர்க் பண்ணலை, அது மட்டும்தான் இருக்குது. இது வந்து நேற்று நான் எடுத்த அமௌண்ட்டு, இது மந்த்லி அமௌண்ட்டு, வீக்லி அமௌண்ட்டு, இது டோட்டல் அமௌண்ட்டு, அந்த மாதிரி இது ரெஃபரல் பண்ண அமௌண்ட்டு, அந்த மாதிரி ஒவ்வொன்றா இருக்கும். சரிங்களா? நம்ம புதுசாக ஜாயின் பண்ணிட்டா ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னாக்கா, இதில் கீழே பாருங்கள், டவுன்லோடு ஆப்புன்னு இருக்குது பார்த்தீங்களா? இங்கே இதை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். இன்ஸ்டால் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கணும். க்ரோமில் போய் டவுன்லோட் ஆகிடும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெஃபரல் லிங்க்கு.